Welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஒன்லைனரில் part 5 பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணி அறிவியல் வினாக்கள், ஸோ முக்கியமான அறிவியல் வினாக்கள் ஒரு 4000 வினாக்கள் எடுத்திருக்கோம். ஸோ அதோட பார்ட் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா part 5. ஸோ கொஷின் பார்க்கலாம். ஜூலின் வெப்ப விளைவு விதியை கண்டறிக. ஜூலின் வெப்ப விளைவு விதியை கண்டறிக. Answer option D, H is equal to I squared RT. Next question, முதன் முதலில் நொதித்தல் என்ற நிகழ்வினை விவரித்தவர் யார்? முதன் முதலில் நொதித்தல் என்ற நிகழ்வினை விவரித்தவர் யார்? Answer option B, Louis Pasteur. So Louis Pasteur தான் நொதித்தல் என்ற நிகழ்வினை முதன் முதலில் விவரித்தவர். நெக்ஸ்ட் கொஷின், பாக்டீரியா எந்த உலகத்தை சார்ந்தது? பாக்டீரியா எந்த உலகத்தை சார்ந்தது? Answer option B, Monera. So bacteria வந்து மொனிரா உலகத்தை சார்ந்தது. நெக்ஸ்ட் கொஷின், குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்தும் பூஞ்சை எது? குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்தும் பூஞ்சை எது? So answer option A, Aspergillus. So ஒவ்வாமைனா அலர்ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அலர்ஜி அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், ஜான் டால்டன் எந்த ஆண்டு தனது அணுக்கொள்கையை வெளியிட்டார்? ஜான் டால்டன் எந்த ஆண்டு தனது அணுக்கொள்கையை வெளியிட்டார்? Answer option B, 1808. So John Dalton எந்த ஆண்டு தனது அணுக்கொள்கையை வெளியிட்டார்? 1808ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஷின், பிரக்யான் என்பது எம்மொழி சொல்? பிரக்யான் என்பது எம்மொழி சொல்? ஆன்சர் ஆப்ஷன் சி, சமஸ்கிருத சொல். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். பிரக்யான் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின், சதுப்பு நில வாயு என அழைக்கப்படுவது எது? சதுப்பு நில வாயு என அழைக்கப்படுவது எது? So answer option D, methane. So சதுப்பு நில வாயு என அழைக்கப்படுவது மீத்தேன். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். மீத்தேன் அதோடைய கெமிக்கல் ஃபார்முலா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், நாசா எத்தனை மையங்கள் மூலம் தன் பணிகளை மேற்கொண்டு வருகிறது? நேஷ்னல் ஏரோநாட்டிக்கல் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய நாசா எத்தனை மையங்கள் மூலம் தன் பணிகளை மேற்கொண்டு வருகிறது? Answer option C, 10. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். நாசாவுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது? ஸோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் கொஷின், குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் எது? குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் எது? So answer option B, potassium hydroxide, KOH. இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவாங்க, எரி பொட்டாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கான கொஷின் கைஸ், துணி சோப்பு தயாரிக்க பயன்படக்கூடிய காரம் எது? ஸோ அதுக்கான கெமிக்கல் ஃபார்முலா சொன்னாலும் சரி, இல்லை அதோடைய நேம் சொன்னாலும் சரி. ஸோ துணி சோப்பு தயாரிக்க பயன்படக்கூடிய காரம் எது? ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ்லாம் அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் கைஸ், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1986ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ உங்களுக்கான கொஷின் கைஸ், தேசிய சுற்றுச்சூழல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? அதாவது என்விரான்மெண்டல் டே என்னைக்குன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கான கொஷின்ஸ். கைரேகை பதிவுத்துறையில் பயன்படுவது எது? கைரேகை பதிவுத்துறையில் பயன்படுவது எது? Option A methanol, option B ethanol, option C propanol, option D cyano acrylate ester. So தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதான் கைஸ். ஸோ 6லேருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் one liner pdf மொத்தம் 4000 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ TNPSC, TNUSRB, SIPC எல்லா எக்ஸாம்ஸுக்குமே தேவைப்படும். இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, சயின்ஸில் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட, ஏன்னா மேக்ஸிமம் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 கொஷின்ஸ் இல்லை 15 கொஷின் தான் கேட்பாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையுமே ஒரு 2 கொஷின்ஸ் 3 கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. மொத்தம் நம்ம கிட்ட 4000 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதாவது 40 டெஸ்ட் பேட்ச் மாதிரி எடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே 100 கொஷின்ஸ் இருக்கும். மொத்தம் 4000 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்ஸு 6லேருந்து 12th standard வரைக்கும் புக்கு உள்ள இருக்கிறது மட்டும் தான் எடுத்துருப்போம். ஸோ pdf வேணுன்றவங்க கீழே இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போகலாம். Thank you guys.